இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
காசாவில் குழந்தைகளின் ஊட்டச்சத்து பற்றாக்குறை, யுனிசெஃப் எச்சரிக்கை. காசா முனைப்பகுதியில் மனிதாபிமான உதவிகளும் அத்தியாவசிய பொருட்களும் குறைந்து வருவதால், குறிப்பாக 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஆபத்தான அளவில் அதிகரித்துள்ளதாக யுனிசெஃப் எச்சரித்துள்ளது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான பொருட்கள் தீர்ந்து வருவதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாட்டின் கடுமையான விளைவுகள் குறித்து யுனிசெஃப் அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளே ஊட்டச்சத்து குறைபாட்டினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்றும், இது நோய் மற்றும் இறப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஆபத்து சற்று குறைந்தாலும், பெரியவர்கள் மற்றும் முதியவர்களிடமும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுகிறது. வளர்ச்சி தாமதங்கள் ஒரு முக்கிய கவலை. குழந்தை பருவ ஊட்டச்சத்து குறைபாட்டின் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்று வளர்ச்சி தாமதங்கள். இது குழந்தைகளின் உடல் வளர்ச்சியை மட்டுமல்லாமல் மூளை வளர்ச்சியையும் பாதிக்கிறது. இதனால் பேச்சு தாமதங்கள், படிப்பதில் சிரமங்கள் மற்றும் பெற்றோருடனான உறவுகளில் கூட சிக்கல்கள் ஏற்படலாம். இத்தகைய வளர்ச்சி தாமதங்கள் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையிலான பிணைப்பை பாதிக்கக்கூடும் என்றும் யுனிசெஃப் குறிப்பிடுகிறது. சிகிச்சை பொருட்கள் தீர்ந்து வருகின்றன. காசா பகுதியை ஏற்கனவே தடுப்பு ஊட்டச்சத்து பொருட்கள் தீர்ந்துவிட்ட நிலையில், தற்போது சிகிச்சைக்கான பொருட்களும் தீர்ந்து வருவதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. தற்போது வெறும் 3000 அட்டை பெட்டிகள் மட்டுமே கையிருப்பில் உள்ளன. இது வெறும் 3000 குழந்தைகளுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்க போதுமானது. மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஊட்டச்சத்து குறைபாட்டிற்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக யுனிசெஃப் கூறியுள்ளது. தற்போது ஒரு நாளைக்கு சராசரியாக 200 குழந்தைகள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த புள்ளி விவரங்கள் சோதனை மற்றும் சிகிச்சையின் மூலம் அடையப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கையை மட்டுமே பிரதிபலிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி குழந்தைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு என்ற மிகப்பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கியுள்ளது. உடனடி உதவிகள் கிடைக்காத பட்சத்தில் நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.